சம்மர்னால நிறைய வேர்வை வேர்க்கும் போது தலையில் வேர்வை வந்து ஜாஸ்தியாகும் நிறைய பேருக்கு. அது மாதிரி வேர்வை ஜாஸ்தியாகும் போது அந்த சூடு ப்ளஸ் வேர்வை இதனால வந்து நிறைய பொடுகு வரும். இந்த பொடுகு வர்றது வந்து உடனே நம்ம வந்து ஒரு பொடுகுக்கான ஷாம்பு போடுவோம், இல்லாட்டி வந்து தயிரை போடுங்க, இல்லாட்டி இதை அரைச்சி போடுங்க அப்படின்ட்டு நிறைய ஹோம் ரெமடிஸ் எல்லாம் பார்த்து அது தலையில போடுவோம். அது வந்து டெம்பரரியா உங்களுக்கு ஓரளவு பொடுகை கிளியர் பண்ணாலும் அந்த உஷ்ணத்தினால திரும்பி பொடுகு வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு வியாதியின் மூல காரணத்தை வந்து நம்ம வேற இருக்காமல் சும்மா எக்ஸ்டர்னலாக ஒரு தயிர் போடுறது, இல்லை முட்டை போடுறது, இல்லை ஹேர் பேக் போடுறது அப்படின்றதால வந்து இந்த பொடுகை கம்ப்ளீட்டாக நீங்கள் கிளியர் பண்ணவே முடியாது. ஸோ வியாதியோட மூல காரணம் என்ன? உடம்புல சூடு அதிகமாக இருக்கிறது, அண்டு உடம்புல வந்து நீர்த்தன்மை குறைந்து போகிறது, தலையில சூடு அதிகமாக இருக்கிறது. இந்த தலையில சூடு அதிகமாக இருக்கிறத குறைக்கிறதுக்கு, சூட்டை குறைக்கிறதுக்கான ஆயுர்வேத ஆயில்கள் நான் தான் ஏற்கனவே முன்னாடி குறிப்பிட்டிருந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் தைலமோ இல்லாட்டி வந்து ஒரு பிருங்காமலக்க தைலமோ இது மாதிரியான எண்ணெய்களை தலையில வச்சு குளிக்கிறதால தலையில இருக்கிற சூடு குறையும். டேண்ட்ரஃப்ன்றது அது ஒரு இன்ஃபெக்ஷனால வர்றதால இந்த பக்கம் இன்ஃபெக்ஷனை குறைச்சி அந்த பக்கம் உடம்புல குளிர்தன்மை கொடுக்கக்கூடிய எண்ணெய்கள் எல்லாம் உண்டு, அதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தலையில டேண்ட்ரஃப் வந்து அது தலையோட மாத்திரமே நிக்கிறது இல்லை. நெத்தியில எல்லாம் பரு வருது, இங்கெல்லாம் சைட்ல எல்லாம் பரு வருது, நெத்தியில வந்து ஸ்கின் பேட்ச் பேட்சா போறது அப்படின்ட்டு நிறைய அந்த யங் டீனேஜர்ஸ் கிட்ட ரொம்ப காமனா இருக்கும். ஸோ இது வந்து இதுக்கு டேண்ட்ரஃபை ட்ரீட் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதெல்லாம் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் போகணும்னா ஒரு க்ரீம் போடலாம், இல்லை ஒரு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு முகத்துல பரு இருக்கு அப்படின்னா முதல்ல தலையில டேண்ட்ரஃப் இருக்கா என்னன்னு பாருங்க. தலையில டேண்ட்ரஃப் இருக்குன்னா அதுக்கான சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். முகத்துல வந்து பருக்கள் இருக்கு அப்படின்னா it's a sign of inflammation. அதாவது உடம்புல ஏதோ ஒரு அழற்சி வருது, அதனால வந்து முகத்துல உங்களுக்கு பருக்கள் வருது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நீங்க எக்ஸ்டர்னலா போடுறதுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறீங்களோ அதே அளவு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பிளட் பியூரிஃபைங்கா உணவுகளை சாப்பிட்றதோ மருந்துகள் சாப்பிட்றதோ ரொம்பவே முக்கியம். அது மாதிரி சாப்பிடும் போது தான் உங்களுக்கு ஒரு 100% ஒரு ரிலீஃப் இருக்கும். இல்லாட்டி இன்னைக்கு நீங்க பருக்கான ஒரு ஆயின்மெண்ட் போடுறீங்க, இன்னைக்கு கிளியர் ஆகுது, திருப்பி அது நாளைக்கு வரலாம், திருப்பி நாளான்னைக்கும் வரலாம். அது மாதிரி வராம இருக்கணும்னா உணவுல நீங்க வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். முக்கியமா பருக்கள் இருக்கும் டீனேஜ் பெண்கள் வந்து அதிகப்படியான பொரித்த உணவுகள், அதிகப்படியான சிக்கன் சேர்ந்த உணவுகள், அதிகப்படியான இந்த டொமேட்டோ கெச்சப், அது மாதிரி மோனோசோடியம் சால்ட் இருக்கிறது, அதிகப்படியான சால்ட், அதிகப்படியான ப்ராசஸ்டு சிப்ஸ், இது மாதிரியான உணவுகள்லாம் தவிர்க்கணும். அதிகப்படியான உப்பு என்பது அந்த பருக்களை வந்து அதிகப்படுத்திவிடும். ஸோ அந்த முதல்ல உணவை கட் பண்ணும். நீங்க உப்பு, புளிப்பு, உப்பு, காரம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தா அதை மாத்திட்டு அதற்கு பதிலாக நேச்சுரல் தித்திப்பு இருக்கிற உணவுகள், நேச்சுரல் தித்திப்பு இருக்கிற உணவுகள்னா இந்த நம்ம பருப்பு எல்லாமே கூட நேச்சுரல் தித்திப்பு கீழே தான் வரும். அது வந்து வெல்லம் சக்கரம் தான் இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்க வேணாம். ஸோ இயற்கையான தித்திப்பு உணவு ஒரு அரிசியோ இல்லாட்டி எல்லா வித பருப்பு வகைகள் எல்லாமே நேச்சுரல் தித்திப்பு கீழே வரும், நெய் எல்லாமே. ஸோ அது மாதிரியான உணவுகளோ இல்லை கசப்பு இல்லை துவர்ப்பு சேர்த்த கீரைகள் வகைகள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உணவுகளில் அதை வந்து உங்களுக்கு ஒரு உடம்புல வந்து ஒரு டீடாக்சிஃபைங் மாதிரி பண்ணி ஒரு பிளட் பியூரிஃபைங் மாதிரி வேலை பண்ணும். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க மேல ஸ்கின் மேல என்ன மாதிரி க்ரீம் இல்லை ஆயின்மெண்ட் போடுறது அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பெருசா இருக்கு உங்களுக்கு பருக்கள் பெருசா இருக்கு அப்படின்னா, ஆர் சூட்டு கட்டினால வந்து ஒரு சீழெல்லாம் கோர்த்துக்கிட்டு பருக்கள் மாதிரி வந்திருக்குன்னா அந்த சிம்பிளா நீங்க வெள்ளரிக்காயை அரைச்சி பேக் மாதிரியே போடலாம். வெள்ளரிக்காயும் ரோஸ் வாட்டரும் சேர்த்து பேக் மாதிரி போடும்போது அது ஸ்கின்னில் இருக்கிற உஷ்ணத்தை தணிக்கும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதால அந்த பருக்கள் எல்லாம் அமுங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த புதினா இலை சாறு எடுத்துட்டு அந்த சாறை வந்து கைப்படாம அந்த பிம்பிள்ஸ் மேல வைக்கலாம். அது கூட அந்த பருக்களை வந்து சீக்கிரமாவே குறைக்க செய்யும். எக்ஸ்டர்னலாக போடுற ஆயின்மெண்ட்டோ இல்லை வந்து இந்த ரத்த சந்தன சூர்ணம் அப்படின்ட்டு கிடைக்கும், அது கூட நீங்கள் போட்டுட்டு வரலாம், பிம்பிள்ஸ் எல்லாம் குறைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து 25% அதில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா 75% உங்கள் உணவு முறையை திருத்தினாலே இந்த dandruff குறையிறதோ இல்லை வந்து முகத்தில் இருக்கிற பருக்களோ ரொம்ப சீக்கிரமாகவே கிளியர் ஆகிடும். எப்படி அதிகமாக வேர்க்கிறதால உங்களுக்கு dandruff வருதோ அதே மாதிரி அதிகமாக ட்ரை ஆகிறதாலையும் dandruff வரும். ஸோ அது அப்போ வந்து நீங்கள் சொரியும் போது நீங்கள் அந்த வெள்ளை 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 வெள்ளையாக அந்த விரிஞ்சு விரிஞ்சு உங்களுக்கு மேலெல்லாம் விழுறதை பார்க்கலாம். நீங்கள் சீப்பை வச்சு வாரினாலே தலையை வந்து பிடிச்சி பிடிச்சா கீழே வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஸ்கின், ட்ரை ஸ்கின்ன்றது. இந்த ட்ரை ஸ்கின்னுக்கு ஆயுர்வேதம் வந்து பரிந்துரைப்பது எண்ணெய்களை மாத்திரம்தான். விதவிதமான எண்ணெய்கள் உண்டு. சில பேருக்கு வந்து எண்ணெய்கள் இல்லாமல் லோஷன்ஸ் பரிந்துரைப்பது உண்டு. எண்ணெய்கள்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த தூர்வாதி தைலமோ, இந்த தூர்துர பத்ராதி தைலம், இல்லாட்டி ஒரு சந்திரசேகர் தைலம் அப்படின்ட்டு பாஸ்கர் தைலம், பலவிதமான எண்ணெய்கள் இருக்கு. இந்த எண்ணெய்கள் வந்து உங்களுடைய கான்ஸ்டியூஷன் பிரகாரம் வந்து பரிந்துரைப்பாங்க. இன்னும் சில பேருக்கு எண்ணெயை தலையில போட்டாலே கோல்டு வந்துடலாம். ஒரு பக்கம் தலை ட்ரையா இருக்கும், ஆனா எண்ணெயை போட்டால் அதிக நாழி எண்ணெயை வச்சிருந்தா கோல்டு வரலாம். ஸோ அது மாதிரியாக இருப்பவர்கள் வந்து தலையில எண்ணெய் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு தலையை வாஷ் பண்ணிடலாம். இல்லை எனக்கு தலையில எண்ணெய் வச்சா எதுவுமே வராது அப்படிங்கிறவங்க ஓவர் நைட்டு எண்ணெயை வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க எண்ணெயை போடுறீங்களோ இல்லை தலையில வந்து லோஷன் போடுறீங்களோ இல்லை எதை அப்ளை பண்ணாலும் தலையை வந்து ஒரு சீராக அலசணும். நல்ல தண்ணியை விட்டு அலசும் போது எந்தவித அந்த ஷாம்புவோ இல்லாட்டி நீங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸோ அது முடியில இல்லாத பட்சத்துல, முடி கிளீனா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு டேண்ட்ரஃப்ன்றது திரும்ப உடனடியா வராது. இல்லை நீங்க அலசும் போது சரியாக அலசல, அதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கா இருக்கு, இல்லாட்டி நீங்க யூஸ் பண்ற ஷாம்பு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த ஷாம்புவோட பார்ட்டிகல்ஸ் இன்னுமே வந்து தலையில ஸ்கேல்பில் இருக்குன்னா அது உடனடியாக உங்களை dandruff திருப்பி எடுத்துட்டு வந்துடும். அதனால தலையை வந்து வறட்சியா இல்லாம தலையில அப்போது அப்போது எண்ணெய் வைக்கிறது, உடம்பு மண்டை வந்து நீர்த்தன்மை இல்லாம போகாம இருக்கிறதுக்காக அதற்கான சரியான உணவுகளை எடுத்துக்கொள்வது, இது மூலமாகவே தலை வறட்சியை வந்து ஈஸியாகவே கிளியர் பண்ணிடலாம்.